விட்டிலிகோ அல்லது psoriasis போன்ற ஆட்டோ இம்யூன் நோய் இருந்தால், நாங்கள் எங்கள் வீடியோக்களில் இந்த இரண்டு நோய்கள் அல்லது கோளாறுகளை பற்றி அடிக்கடி பேசுகிறோம். எனவே எங்கள் பார்வையாளர்களில் ஒருவரும் கருத்து தெரிவித்து, நீங்கள் இந்த தானியத்தை பயன்படுத்த விரும்புகிறீர்கள், மேடம் எனக்கு இதை சொல்லுங்கள், நீங்கள் எந்த அரிசியை பயன்படுத்த விரும்புகிறீர்கள், நீங்கள் இதை எனக்கு சொல்லுங்கள். எனவே இன்று நாம் இணைந்து பார்க்கப் போவது என்னவெனில், உங்களுக்கு விட்டிலிகோ அல்லது psoriasis இருந்தால், ஏனெனில் இவை இரண்டும் ஒரே வகையான கோளாறுகளின் கீழ் வருகின்றன. எனவே நீங்கள் இரண்டிலும் பாதிக்கப்பட்டிருந்தால் இந்த தானியத்தை உபயோகிக்க வேண்டும். முதலில் நீங்கள் தவிர்க்க வேண்டியது மைதா ஆகும். மைதாவில் செய்யப்பட்ட உணவுகளை, அதாவது மைதா பூரி, ரொட்டி, பட்டுரி அல்லது மைதா கச்சோரி போன்றவற்றை நீங்கள் சாப்பிடுகிறீர்கள் என்றால் மைதாவை கண்டிப்பாக விட்டுவிட வேண்டும். மைதா உங்கள் இம்யூன் சிஸ்டமை பாதிக்கிறது. உங்கள் இம்யூன் சிஸ்டத்தின் செல்கள் ஹைப்பராக்டிவாக செயல்படுகின்றன மற்றும் நாம் அதை சமநிலைப்படுத்த முடியாது. உங்கள் நோய் அதிகரிக்கிறது, அது விட்டிலிகோ அல்லது psoriasis ஆக இருந்தாலும். இப்போது நீங்கள் மைதாவுக்கு பதிலாக எந்த தானியத்தை விரும்புகிறீர்கள் என்பதை பற்றி பேசுவீர்கள். எனவே நீங்கள் ஏதேனும் ஒவ்வாமை சோதனை, உணவு ஒவ்வாமை சோதனை செய்திருந்தால், உங்களுக்கு ஏதேனும் ஒவ்வாமை இருந்தால், நோயாளிகள் தங்களுக்கு கோதுமைக்கு ஒவ்வாமை இருப்பதாக அறிக்கைகளுடன் என்னிடம் வருகிறார்கள். அவர்கள் கோதுமையை சாப்பிட முடியாது, அவர்கள் பசியம் இல்லாத மாவை விரும்புகிறார்கள். எனவே நீங்கள் உங்கள் அலர்ஜி பரிசோதனையை செய்கிறீர்கள். அந்த சோதனையில் உங்களுக்கு எந்த அலர்ஜி இல்லை என்று காணப்பட்டால், அதாவது உங்களுக்கு பார்லி, கோதுமை அல்லது ஓட்ஸ் மீது அலர்ஜி இல்லை என்றால், நீங்கள் மல்டிகிரெயின் மாவை விரும்பலாம். அதில் கோதுமையின் சில அளவுகளையும் சேர்க்கலாம். உங்களுக்கு ஒவ்வாமை இல்லை என்றால் நீங்கள் ஓட்ஸை கலக்கலாம், பார்லியையும் ராகியையும் கலக்கலாம். எனவே நீங்கள் எந்த குறிப்பிட்ட உணவுப் பொருளுக்கு ஒவ்வாமை உள்ளீர்கள் என்பதை கண்டறிய அலர்ஜி டெஸ்ட் செய்வது மிகவும் நல்லது. ஏனெனில் பல நோயாளிகளுக்கு குறிப்பிட்ட ஒரு உணவுப் பொருளுக்கு ஒவ்வாமை உள்ளது. கோதுமைக்கு ஏற்று வராது, தினை ஏற்று வராது, கேழ்வரகு ஏற்று வராது. எனவே சோதனைக்குப் பிறகு நீங்கள் எந்த மாவை விரும்புகிறீர்கள் என்பதை முடிவு செய்ய வேண்டும். நீங்கள் மாவுகளை கலந்து சாப்பிடலாம் அல்லது கேழ்வரகு ரொட்டியையும் சாப்பிடலாம், அல்லது நீங்கள் விரும்பினால் ராகி ரொட்டியையும் சாப்பிடலாம். கிராமத்தை நோக்கி சென்றால் மிஸ்ஸி ரொட்டி நிறைய விரும்பப்படுகிறது. எனவே நீங்கள் சன்னா ரொட்டி என்று அழைக்கப்படும் மிஸ்ஸி ரொட்டியையும் சாப்பிடலாம். எனவே நீங்கள் ஓட்ஸ் ரொட்டியையும் தனித்தனியாக சாப்பிடலாம். நீங்கள் கலக்க விரும்பவில்லை என்றால் இந்த மாவுகளின் ரோட்டிகளையும் நீங்கள் தனித்தனியாக விரும்பலாம். ஆனால் சோதனை செய்த பிறகு, முதலில் நீங்கள் சோதனை செய்து உங்கள் உடல் எந்த வழியில் பிரதிகிரியை செய்யும், எந்த வழியில் பிரதிகிரியை செய்யாது என்பதை அறிந்த பின்னர் உங்களுக்கு ஏற்ற தானியத்தை தேர்ந்தெடுக்கவும். இனி அரிசிக்கு வருவோம். நீங்கள் விரும்ப வேண்டிய அரிசி எப்போதும் பழுப்பு அரிசியைத்தான் விரும்ப வேண்டும். அதுவும் கஞ்சியை அகற்றுவதன் மூலம். ஏனெனில் வீட்டில் உணவு சமைப்பவர்கள் நாம் மாவை அகற்றி ஒரு பானையில் கொதிக்க வைத்து ஸ்டார்ச்சை பிரித்து வடிகட்டி பின்னர் வேக வைத்த அரிசியை சாப்பிடுகிறோம் என்பதை அறிவார்கள். எனவே நீங்கள் இதுபோன்ற பழுப்பு அரிசியை விரும்பலாம். மான் மற்றும் அதன் மாவுச்சத்தை அகற்றி நீங்கள் சாப்பிடலாம். இது உங்களுக்கு நிறைய பயன்களை தடிப்புத் தோல் அழற்சி, விட்டிலிகோ மற்றும் உங்கள் தடிப்புத் தோல் அழற்சியில் விட்டிலிகோ அதிகரிக்காது. உங்களுக்கு வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால், நீங்கள் என்ன சாப்பிட விரும்புகிறீர்கள், என்ன சாப்பிட விரும்பவில்லை, நீங்கள் சில குறிப்பிட்ட விஷயங்களை எங்களிடம் கேட்க விரும்பினால், தயவுசெய்து எங்களுக்கு கருத்து தெரிவிக்கவும். உங்கள் விட்டிலிகோ அல்லது தடிப்புத் தோல் அழற்சி இரண்டு பிரச்சினைகளும் தீர்க்கப்படவில்லை என்றால், கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்ணில் உங்கள் படங்களை எங்களுக்கு அனுப்பவும். வந்து என்னை சந்தியுங்கள், என் குழுவினருடன் வந்து பேசுங்கள், இந்த நோய்க்கு சரியான தீர்வை பெறுங்கள். அதனுடன் எனது நோயாளிகளின் படங்களை வைப்பேன். அவை சில மாதங்களில், சராசரியாக 5 மாதங்களில் அவர்கள் நோயிலிருந்து விடுபட்டு அவர்களின் psoriasis மற்றும் விட்டிலிகோ நோய்களை குணப்படுத்தியுள்ளனர். எனவே நீங்கள் உங்கள் தடிப்புத் தோல் அழற்சி மற்றும் விட்டிலிகோவையும் குணப்படுத்தி அந்த நம்பிக்கையை உங்கள் வாழ்க்கையில் மீண்டும் பெறுவீர்கள்.
Take care.